வணக்கம் பிரதர், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா லெனோவால ஐ ஃபைவ் ஃபிஃப்த் ஜென்ரேஷன், முக்கியமா ஒன் டிபி எஸ்எஸ்டியோட வந்த லேப்டாப். இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரன்பா. ஐ ஃபைவ்ல fifth generation, eight G B RAM, முக்கியமாக one T B S S D, fourteen inch டிஸ்பிளேவோட வந்திருக்கு. லேப்டாப் நல்ல கண்டிஷனுங்க. ஸோ இது பாருங்க, Lenovo ThinkPad T four four zero model. இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குவான்டிட்டி தான் வந்திருக்கு. ஸோ நண்பர்கள் எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். ஸோ லேப்டாப்போட டீட்டெயில், மற்ற கான்ஃபிக் டீட்டெயில் என்னங்கிறது உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்க. ஸோ லேப்டாப்போட லுக்கு தான் நண்பர் உங்களுக்கு காட்டிட்டு இருக்காப்புல. லேப்டாப் நல்லா தெளிவாகவே இருக்கு நண்பா. ஃபோர்டீன் இன்ச் டிஸ்பிளேவோட வந்திருக்குங்க. Lenovo ThinkPad T four four zero model. So performance என்னன்னு பார்த்துலாங்க. இன்டெல் கோர் ஐ ஃபைவ்ல fifth generation, two point two zero gigahertz speed. RAM பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி ரேம். எஸ்எஸ்டி சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. எஸ்எஸ்டி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி ஒன் டிபி எஸ்எஸ்டியோட வந்திருக்கு. ஸோ நிறைய நண்பர் ஸ்டோரேஜுக்கு எஸ்எஸ்டியோட கேட்பீங்க. ஸோ இந்த லேப்டாப் நண்பர்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு ஸ்டோரேஜ் ரொம்ப அதிகம் தாங்க. ஒன் டிபி எஸ்எஸ்டியோட வந்திருக்கு. லேப்டாப் லுக் லைக் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் நம்ம தரது பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குவான்டிட்டி தான் வந்திருக்கு நண்பா. ஸோ நண்பர்கள் எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி லேப்டாப், டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சுக்க நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகே நண்பா, thank you.